ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? வேதனையில் இருக்கிறாயா? மீள முடியாத துயரத்தில் தவித்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னை காயப்படுத்தினவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உன்னால் உன் குடும்பமும் பாதிக்கப்பட்டு விட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? என்னை மட்டுமல்லாமல் என் குடும்பத்தையும் மீள வைக்க முடியவில்லையே என்ற துயரத்தில் இருக்கிறாயா? என் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, என் பிள்ளைகளின் வாழ்க்கையையாவது நான் காப்பாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாயா? வேதனையோடு இருக்கும் என் அன்பு பிள்ளையே, நடந்து கொண்டிருப்பதை ஒவ்வொன்றாக உன்னிடத்தில் கூறி தெளிவடைய வைத்துக் கொண்டிருக்கிறேன் உன் தாய். யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் சொல்? தெய்வமே தேடி வந்து உனக்கான வாக்கை உனக்கு கொடுத்து, இப்படி இரு, இதை செய், இது வரப்போகிறது, ஜாக்கிரதையாக இரு என்று எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் பிள்ளையே? தேடிச் சென்றாலும் கிடைக்காத தெய்வம் அனுதினமும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேனே என் அன்பு பிள்ளையே. இது பத்தாதா உனக்கு? உன் கவலைகள் தீரும் என்று நான் கூறுகிறேனே, என் மீது நம்பிக்கை இல்லையா என் பிள்ளையே? உனக்கு தீங்கு நினைத்தவர்கள் கட்டாயம் பலியாடு ஆகுவார்கள் என்று நான் சொல்கிறேனே, ஏன் அதை நம்பாமல் நீ இருக்கிறாய் பிள்ளையே? தங்கமே, உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்துத்தான் தீர வேண்டும். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். உன் வேதனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்தே தீருவேன். என் வேலை என்ன தெரியுமா? என் பிள்ளையின் கண்களில் இருந்து கண்ணீர் எப்போது வராமல் இருக்கிறதோ அன்றுதான் நான் வென்று விட்டேன் என்று நினைப்பேன். அதுவரை உனக்காக நான் போராடி கொண்டுதான் இருப்பேன். என் போராட்டத்தை எவன் தடுத்தாலும் நிறுத்த மாட்டேன், எவள் தடுத்தாலும் நிறுத்த மாட்டேன். நான் ஒரு முடிவெடுத்து விட்டால் என் முடிவை மாற்ற இங்கே எவரும் இல்லை என்பதை நீயே அறிவாய் என் பிள்ளையே. வாழ்க்கையில் படாத துயரங்களை பட்டுவிட்டாய்தான். உடல் அளவில் அனுபவிக்காத வலிகளை அனுபவித்து விட்டாய்தான். பார்க்க கூடாததெல்லாம் பார்த்து விட்டாய், கேட்க கூடாததெல்லாம் கேட்டு விட்டாய், அனுபவிக்க கூடாததெல்லாம் அனுபவித்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் படுவதற்கு எதுவுமே இல்லை என்ற எல்லைக்கே சென்று விட்டாய் நீ. அத்தனை வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையை பற்றி உன் தாய்க்கு தெரியாதா? தங்கமே, நான் யார் என்று நினைத்தாய்? உன் ரத்தத்தில் கலந்திருக்கிறேன் இந்த அன்னை. உன் ரத்தத்தை சுத்தமாக்காமல் விடமாட்டேன் பிள்ளையே. உன் ரத்தத்தோடு கலந்திருக்கும் இந்த அன்னையை நீ விட்டு விடாதே. இரு கரங்களோடு என் கரங்களை கோர்த்து நில் பிள்ளையே. எவனாலும் உன்னை சரித்து விட முடியாது என் தங்கமே. என்று உனக்காக நான் துணையாக நிற்பேன் பிள்ளையே.
உன் துணையையும் உன் பிள்ளைகளையும் கட்டாயம் நான் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றி உன் கைகளில் நல்ல முறையில் கொடுப்பேன் நான். பிரிவு உன்னை வாட்டுகிறதா? பிரித்து விட்டார்களே என்று வேதனைப்படுகிறாயா? எதிர்பார்த்த வேலை கிடைக்காமல், கிடைத்த வேலையிலும் நிம்மதியாக அமர முடியாமல், கிடைத்த வாழ்க்கையிலும் நிம்மதியாக வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாயா? வேதனைப்படாதே, அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது பிள்ளையே. உன்னோடு வாழ்க்கை நடத்தி உன் கூடவே நடந்து உன் முதுகிலே குத்தி உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் ஒருவனுக்கு இன்று இப்போது தண்டனை கொடுக்க போகிறேன் நான். அடுத்த கணம் உனக்கு அழைப்பு மணி ஒலிக்கலாம். தங்கமே, நெஞ்சை பிடித்து கொண்டு நெஞ்சு வலியோடு உன் கண்களை பார்த்து அவன் கண்களின் மூலம் துடித்து துடித்து அழுவான் அவன். அவன் தவறை உணர்ந்தவனாக உன்னை பார்த்து கதறுவான். பிள்ளையே, தவறு செய்துவிட்டேன், நானாக செய்யவில்லை, உன் மீது கோபத்தில் இருக்கும் போது என்னை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து விட்டார்கள். அவர்களின் வார்த்தையில் மயங்கி நானும் உன் மீது இருக்கும் கோபத்தில் செய்யக்கூடாததை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று வாயால் கேட்க முடியாமல் கண்களினால் உன்னை பார்த்து அவன் கண்களால் பேசி துடிப்பான். கண்ணீரால் உன்னிடம் பேசுவான். அவன் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும். அந்த நிமிடம் வரப்போகிறது, அந்த நொடி உனக்கு வரப்போகிறது தங்கமே. உன்னுடைய விடியலுக்காக காத்திருந்தாயே, உன் விடியல் விடியப் போகிறது தங்கமே. உனக்கு தீங்கு நினைத்தவனுக்கு இருள் சூழப் போகிறது, உனக்கு விடியல் காத்திருக்கிறது. அனைத்து நிலைகளும் மாறும், அனைத்து பிரச்சனைகளும் மாறும், அனைத்து வலிகளும் வேதனைகளும் மாறும். தடைப்பட்டு போன காரியங்கள் நிவர்த்தியாய் நல்ல முறையில் சுப காரியங்கள் நடந்து உன் வாழ்க்கையில் அமோக வெற்றியை நீ பெறுவாய். பெறத்தான் போகிறாய், பெற்று விடுவாய் பிள்ளையே. இது உன் அன்னையின் சத்தியமின் தங்கமே. தைரியமாக இரு. உன்னை யாராலும் வென்றுவிட முடியாது பிள்ளையே. இனி யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது என் அன்பு பிள்ளையே. தைரியமாக இரு. உன் அன்னை நான் உன்னோடு இருக்கிறேன். அன்பு தங்கமே, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பயப்படாதே, கலங்காதே. உன் அன்னை கையில் வைத்து காத்திருக்கும் எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து உன் வாழ்க்கையில் இருக்கும் வினைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை நிரந்தரமாக பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.